அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மற்றும் கரூர் வைஸ்யா பேங்க் மிக அருகில் இடம் விற்பனை. மொத்தம் முப்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடம். நார்த் ஃபேஸிங், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. இதை இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். கரூர் வைஸ்யா பேங்கிலிருந்து மிக அருகில் நமது இடம். வாங்க, இந்த தெரு முழுவதும் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது வாடிக்கையாளர்களே, கரூர் வைஸ்யா பேங்கிலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். அனைத்துமே புதிய வீடுகள். வாடிக்கையாளர்களே, நம்ம இடத்திற்கு இரண்டு இடத்துக்கு முன்னே உள்ளே முன்னாடி உள்ள பில்டிங்கை பாருங்கள். மூன்று ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்ஸ், கேவிஆர் பில்டர்ஸ் கட்டின இரண்டு கிரவுண்டில், சுமார் இரண்டு அல்லது மூன்று கிரவுண்டில் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸ். மூன்று மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ் இங்கே உள்ளது. அதுவும் இரண்டு பிளாக்காக கட்டியிருக்கிறார்கள். மற்றும் இந்த வீடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கின்றது தெருவு, இந்த ஸ்ட்ரீட். விஜயலட்சுமி நகர், இந்த லேஅவுட்டின் பெயர் விஜயலட்சுமி நகர். இங்கு அருகில் உள்ள தெருவில் உள்ள வீடுகள் அனைத்துமே புதிய புதிய வீடுகள்.
இந்த இடம் வாடிக்கையாளர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் விற்பனை. இந்த ஃபென்சிலிங் போட்டிருக்கிறது. இந்த இடத்திலும் கற்கள் நட் கற்கள் நட்ப நடப்பட்டுள்ளன. முப்பத்தைந்துக்கு முப்பத்தி ஐந்து அடி அகலம், ஐம்பத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி square feet, north facing, C M D approval உள்ளது. எதிரில் உள்ள வீடு நார்த் ஃபேஸிங், சிஎம்டி அப்ரூவல் உள்ளது. இருபது அடி ரோடு. விலை ஒரு சதுரடி விலை ஏழாயிரம் ரூபாய். விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மற்றும் கரூர் வைசா பேங்கிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த இடம். இந்த இடத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸும் கட்டலாம். அதனால் இந்த பாருங்கள், எதிரிலேயே எவ் எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் உள்ளது. மூன்று மாடி அப்பார்ட்மெண்ட், சுமார் இரண்டு பிளாக்குகள், பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. இந்த இடத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸும் கட்டி வைக்கலாம், இண்டிவிஜுவல் வீடும் கட்டி வைக்கலாம். பில்டருக்கும் இந்த இடம் பில்டிங் கட்டி விற்பதற்கும் தக மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், வந்து சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.